Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. அன்பு குழந்தையே, என்ன ஆயிற்று உனக்கு? ஏன் இப்படி இருக்கிறாய்? எதற்காக இப்படி கவலைப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் தான் உன் கூடவே இருந்து ஆறுதல் கூறுகிறேனே. நான் உனக்கு ஒரு விஷயம் கூறட்டுமா? என் மீது இருக்கும் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. எந்த நேரத்திலும் அற்புதங்களை நான் செய்வேன். என் நாமத்தை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டிரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நினைத்த காரியத்தை நான் நிச்சயம் முடித்து கொடுப்பேன். உனக்கான ஒரு விஷயத்தை தாமதப்படுத்துகிறேன் என்றால் அது உனக்கு நூறு மடங்கு நன்மைக்காகவே இருக்கும். புரிகிறதா உனக்கு? உன் கண்ணீரை துடை. முதலில் சென்று சாப்பிடு. நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன் மனம் வலிக்கிறது, இது எனக்கு தெரியாமல் இல்லை குழந்தையே. உன் வலிகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் நான் ஏற்றுக்கொள்வேன். அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட எனக்குத்தான் தெரியும். அதனால் நீ நிம்மதியாக தைரியமாக இரு. உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? நீ எனக்கு தெரிந்த வழியில் முயற்சி செய்து பார்த்து விட்டாய். இப்பொழுது நான் கூறுவதை நீ செய். எல்லோரிடமும் குறையை கண்டுபிடிக்கச் சொன்னால் வெகு விரைவில் கண்டுபிடித்து விடுவார்கள். அது எல்லோருக்கும் கைவந்த கலை குழந்தையே. அதையே அந்த குணத்தை திருத்தச் சொன்னால் யாரும் முன் வர மாட்டார்கள். அது உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரியும். என் பிள்ளையே, குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். அதையெல்லாம் பார்த்தால் என்ன செய்ய முடியும்? உனக்கானதை உன் அம்மா நான் தருவேன். உன் சூழ்நிலைகள் உன்னை தடுமாற வைக்கிறது. உன் எண்ணங்கள் வட்டம் போல் சுற்றி கொண்டே இருக்கிறது. உன் மனநிலை அழகிய கோணங்களாய் இருக்கும் நிலை தாண்டி உன்னையே வெறுக்கும் அளவிற்கு உன்னை படுத்தி எடுக்கிறது. உன்னை மந்தமாக்கும் எண்ணங்களை உன் மனதிலிருந்து எடுத்துவிடு குழந்தையே. பிறகுதான் உன் மனம் நிம்மதியடையும். உன் வாழ்க்கை பூங்காவனமாய் அமையும். உன் தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வெற்றியின் பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்ல போகின்றேன். நீ முயற்சி செய்தால் மட்டுமே என்னால் எதுவும் முடியும்.
என்பதை புரிந்து கொள். வெற்றி அடைவதற்கு அனைத்து தகுதிகளும் உனக்கு உண்டு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உனக்கு எல்லா செல்வ வளமும் உன் அன்னை நான் கொடுப்பேன். என்னை தினமும் பூஜித்து கொண்டிரு தங்கமே. உன் வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடிபுகுவார்கள். இனி உன் வீட்டில் கஷ்டங்கள் தீர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் பிள்ளையே, உன் மனதில் நடக்கும் அத்தனை போராட்டங்களையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னோடு நிறைய பேச வேண்டும், தனிமையில் பேச வேண்டும். என்னை தவிர்த்துவிட்டு செல்லாதே. முன்பெல்லாம் நீ அதிகமாக பேசிக்கொண்டிருந்தாய். யாரை பார்த்தாலும் உன் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் சொல்லி தீர்வு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். என்னிடமும் தவறாமல் வந்து உன் பிரார்த்தனைகளை சொல்லி எப்பொழுது நிறைவேறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்படி உன் பிரச்சனைகளை பற்றியே யோசித்து கொண்டும் உன் பிரச்சனைகளை பற்றி பேசிக்கொண்டும் இருந்த நீ இப்பொழுது மௌனமாகி விட்டாய். யாரிடமும் சென்று நீ பகிர விரும்புவதில்லை. யாராவது உன்னை வந்து வினவினாலும் கூட ஒன்றும் இல்லை என்று சிரித்துக்கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுகிறாய். அதிகபட்சமாக என்னிடம் பேசிக்கொண்டிருந்தாய். என் ஆலயத்திற்கு வந்து என் முகத்தை பார்த்து மௌனமாகி, இதற்கு மேல் நான் என்ன கேட்பது, எப்படி சொல்லி என் சூழ்நிலையை உனக்கு புரிய வைப்பது என்று தெரியாமல் நீ பார்த்து கொள் அம்மா என்று இருந்து விடுகிறாய். என் கண்மணியே, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லித்தான் நான் அறிவேனா? உன் மௌனத்திற்கு பின்னால் இருக்கும் வழிகளை நான் அறிந்தவள். உன் மௌனத்தின் அர்த்தத்தையும் நான் உணர்ந்தவள். நான் உன் தாய் மகளே. உன்னிடம் பேசுவதற்காகவும் உன்னிடம் சில விஷயங்களை உணர்த்துவதற்காகவும் தான் இப்போது நான் வந்துள்ளேன். இப்போது நான் கூறும் எதையும் தவிர்க்காமல் அமைதியாகவும் சற்று கவனமாகவும் கேள். இந்த சூழ்நிலையில் இருக்கும் உனக்கு மட்டுமே புரியும். உன் மனதில் உள்ள கேள்விகளையும் கொதிப்பையும் நான் அறிவேன். என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எப்படி போவேன்? உன்னை வலுப்படுத்தவே இப்போது வந்துள்ளேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னோடு இருப்பேன் என்று. ஆனால் குழந்தையே, எல்லா ஜென்மத்திலும் நான் உன்னோடு தான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் இருப்பேன். உனக்கான எல்லாமும் நான் செய்து தருவேன். இன்னும் ஒரு சில நாட்களே நீ நினைத்தது எல்லாம் ஈடேறும் மகளே. உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி உன்னிடமே வருவார்கள். நீ காட்டிய அன்பு உண்மையானது என்பதை உணர்வார்கள்.
இப்போது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் மறுத்து போய் கண்ணீர் வற்றி போய் நிற்கிறாய். இவை அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உன் மனம் குளிரும் நிகழ்வுகளை நான் தருவேன். என் மேல் முழு நம்பிக்கையோடு இரு. அம்மா நான் பார்த்து கொள்வேன் என்று தீர்க்கமாக நம்பு. குழந்தையே, உன் பிரச்சனை அனைத்தும் தீரும். இது உன் அம்மாவின் வாக்கு. நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி, Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.